தன்னை மிகப்பெரிய அறிவுஜீவியாக கருதி கொண்டு பேசுவது தான் குருமூர்த்திக்கு எப்பொழுதுமே வழக்கம். Gurumoorthy வெளிப்படையாக தன்னுடைய சாதி திமிரை செருக்கை காட்டக்கூடிய ஒரு நபர். அதிமுகவோட BJP க்கு சேர்ந்தா நல்லதில்லை, ஆனால் வேற வழியில் சேர்ந்துக்கணும். ஏதோ இவங்க போடுற பிச்சை மாதிரி அவர் சொல்றார். அதிமுக உதவி இல்லைன்னா பாஜகவால் ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட ஜெயிக்க முடியாதுன்றதுதான் உண்மை. இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல்களுக்குள் ரெண்டு திராவிட கட்சிகளையும் அதிமுக திமுக ரெண்டு பேரையும் எந்த அளவுக்கு சிதைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பாஜக சிதைக்கும். அது நடப்பது தமிழ்நாட்டுக்கு நல்லது என்று தான் நான் நினைக்கிறேன். ஆகவே எடப்பாடியை வழிக்கு கொண்டு வர பாஜக முயற்சிக்கும். எடப்பாடி வழிக்கு வரவில்லை என்றால் என்ன வேணா நடக்கலாம். சிவசேனாக்கு என்ன நடந்ததோ அது அதிமுகவுக்கு நடக்கும். Anti dmk தான் MGR, ஆன்டி கருணாநிதி தான் MGR. பகுத்தறிவுக்கு பொருந்தாத ஆன்டி டிஎம்கேவும் ஆன்டி கருணாநிதியும் தான் MGR வாக்கு வங்கி. இதில் சினிமா நடிகர்களை பார்த்தீங்கன்னா எவன்லாம் அரசியலுக்கு வரானோ அவன்லாம் தான் தான் MGR ன்ற தோர தோரணையில் இதே பேச்சை பேச வேண்டியது. அது Vijayakanth பேசினார், கமலஹாசன் பேசினார், இன்னைக்கு விஜய் பேசிகிட்டு இருக்காரு. ஏன் இவங்க யாராலையுமே, அது மோடியாக இருக்கட்டும் விஜயா இருக்கட்டும், யாராலையும் ஒருத்தராலையும் வந்து திமுக அண்ணா திமுக வாக்கு வங்கியை நீ வாங்க முடியாதுன்னா இவங்க திமுகவோட கரம் கோத்து விட்டார்கள்.
தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு மணி அவர்கள். வணக்கம் சார். MGR உடைய நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா அதிமுக சார்பில் கொண்டாடினாங்க. சர்ப்ரைசிங்காக வந்து இரண்டு நபர்கள், ஒன்று வந்து பிரதமர் மோடி வீடியோவே வெளியிட்டிருந்தார், இன்னொன்று தவெக தலைவர் விஜய். இரண்டு பேரும் வந்து MGR உடைய பிறந்தநாளுக்கு வாழ்த்து சொல்லி அந்த லெகசியை எடுத்துகிட்டு போகிறத பார்க்க முடிஞ்சிச்சு. MGR ஓட நினைவு நாள் டிசம்பர் இருபத்தி நாலு வந்துச்சு. அன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் வரல, பட் பிறந்த நாளைக்கு ரெண்டு பேரும் எடுக்கிறாங்க. அதில் மோடி போயிட்டு வீடியோவே போடுறாரு, ஏழைகளுடைய விஷயத்தெல்லாம் MGR செஞ்சார், அதை தான் நாங்களும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு மோடி இன்னொரு MGR இருக்கிறாருன்னு ஏற்கனவே Annamalai பல தடவை உருட்டியிருந்தார். அதை பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ மறுபடியும் MGR ஐ அதிமுக அல்லாத தலைவர்கள் கையில் எடுப்பதனோட அவசியம் என்ன?
இருபத்தாறு எலெக்ஷன் நெருங்குது, அதனால் கையில் எடுக்கிறாங்க. MGR செத்து இந்த ப ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, இன்றைக்கி ஒரு இருபத்தி நாலு மூ பதிமூணு முப்பத்தேழு வருஷம் ஓடி போச்சு. இந்த முப்பத்தேழு வருஷத்தில் பல பேர் இது வரைக்கும் கணக்கற்றவர்கள், சினிமாத்துறை சார்ந்தவர்கள், சினிமாத்துறை சாராத அரசியல்வாதிகள், வைகோ மாதிரியான நபர்கள் கூட MGR பெயரை சொல்லி தான் வந்து அரசியலே பண்ண வேண்டிய ஒரு சூழல் வந்தது. அதை தான் இன்றைக்கி மோடியும் செஞ்சிட்ருக்காரு. BJP யை பொறுத்தவரையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் எங்கெல்லாம் அவர்கள் பலவீனமாக இருக்கிறார்களோ அங்கெல்லாம் மற்ற கட்சிகளில் உள்ள, மற்ற சமூகங்களில் உள்ள, மற்ற பிராந்தியங்களில் உள்ள மிகப்பெரிய ஆளுமைகளை, அவங்க செத்து நூறு வருஷம் ஆயிருக்கலாம், ஐம்பது வருஷம் ஆயிருக்கலாம், பத்து வருஷம் ஆயிருக்கலாம், அதை பற்றி கவலை கிடையாது. அவங்கள அப்படியே ஸ்வீகாரம் பண்ணுகிறது என் என்கின்ற ஒரு போக்கை அவர்கள் தொடர்ந்து கடைபிடித்து வருகிறார்கள். அது பகத்சிங்காக இருக்கும், அம்பேத்கராக இருக்கும், காந்தி நேருவை தவிர மற்றவங்க நேரு ஆமாம் காந்தி நேருவை தவிர மற்றவங்க எல்லாரையும் கபலீகரம் பண்ணுறதுன்ற ஒரு ரொம்ப குயுக்தியான ஒரு நடைமுறையை அவர்கள் தொடர்ந்து கடைபிடித்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு தொடர்ச்சி தான் MGR. கடந்த காலங்களிலும் MGR ஐ பற்றிலாம் மோடி வந்து ட்வீட் போட்டிருக்காரு. இந்த முறை ஒருபடி அதிக போய் வீடியோ பேசியிருக்காரு. ஆச்சரியப்படாதீர்கள், அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியில் MGR சமாதியில் போய் மோடி நின்னாலும் ஆச்சரியம் கிடையாது. கண்டிப்பாக அதையும் அவர் செய் வாக்குகளுக்காக அவர்கள் எதையும் செய்வார்கள். தமிழ்நாட்டில் MGR உக்கென்று ஒரு செல்வாக்கு இருப்பது உண்மைதான். ஆனால் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், அது அடிப்படையில் anti Karunanidhi, anti D M K, anti D M K தான் MGR, ஆன்டி கருணாநிதி தான் MGR. பகுத்தறிவுக்கு பொருந்தாத ஆன்டி டிஎம்கேவும் ஆன்டி கருணாநிதியும் தான் MGR வாக்கு வங்கி. அது அதிமுகவை தவிர வேறு யாருக்கும் அவர்கள் எவ்வளவு குட்டிகரணம் போட்டாலும் அவர்களுக்கு போகாது. ஆனானப்பட்ட கருணாநிதியை MGR லெகசியை கையில் எடுக்க பார்த்தார். எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் கருணாநிதி முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். அந்த ஆண்டு எண்பத்தி ஒன்பது டிசம்பர் மாதம் அவர் பதவியேற்ற பிறகு வந்த MGR நினைவு நாள், அது MGR இறந்த பிறகு வருகிற இரண்டாவது நினைவு நாள். அன்றைக்கு காலையில் MGR சமாதிக்கு மாலை போட கருணாநிதி போனார். பெருந்திரளாக திறந்திருந்த அதிமுக மகளிர் அணியினர் சிறப்பான வரவேற்பை கொடுத்தார்கள். மிக சிறப்பான வரவேற்பு, புரிந்து கொள்ளலாம். சொல்ல கூசக்கூடிய வாய்களால் வாயால் நம்ம வார்த்தைகளால் சொல்ல முடியாத ஆபாச வார்த்தைகளால் கருணாநிதிக்கு அர்ச்சனைகள் நிகழ்ந்தன. காவல்துறையினரை பார்த்து முறைத்து விட்டு சமாதிக்கு போய்விட்டு காரில் ஏறி போனார் கருணாநிதி. அதன் பிறகு அங்கே லட்டி சார்ஜ் நடந்தது. இதெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் நடந்தது. கருணாநிதி தன்னுடைய வாழ்க்கையில் ஒரே முறை MGR சமாதிக்கு போனார். அது எண்பத்தொம்போதில் பதவி வந்தப்ப. அதன் பிறகு பல பேர் போனாங்க. வைகோ, அதாவது MGR உடைய மரபார்ந்த எதிரிகளான திமுகவும் அந்த திமுகவிலிருந்து வெளியேறிய வைகோவுமே கூட போய் தொண்ணூற்றி மூணில் கட்சி ஆரம்பித்த பிறகு தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சு காலகட்டங்களில் ஒரு இரண்டு மூன்று முறை MGR நினைவு நாளுக்கு வைகோவும் படையெடுத்து போய் அஞ்சலி செலுத்தினார். ஒரு ஓட்டு கூட வைகோக்கோ திமுகவுக்கோ போனது கிடையாது, போகவும் போகாது. ஏன்னா MGR வாக்கு வங்கி என்பது anti D M K and anti Karunanidhi, இதுதான் யதார்த்தம். இதில் சினிமா நடிகர்களை பார்த்தீங்கன்னா எவன்லாம் அரசியலுக்கு வரானோ அவன்லாம் தான் தான் MGR ன்ற தோர தோரணையில் இதே பேச்சை பேச வேண்டியது. அது Vijayakanth பேசினார், கமலஹாசன் பேசினார், இன்றைக்கி விஜய் பேசிகிட்டு இருக்காரு, பாக்யராஜ் பேசினார், டி ராஜேந்தர் பேசினார். ஆகவே இது வந்து ஒரு வழக்கமாக நடக்கக்கூடிய நடைமுறை. BJP யை பொறுத்தவரையில் இந்த லெகசியை, MGR லெகசியை கடந்த எம் ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு அவர்கள் தொடர்ச்சியாக கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். மோடி ஒருபடி மேலே போய் வீடியோ வெளியிட்டிருக்கிறார். நான் மறுபடியும் சொல்கிறேன், அடுத்த ஆண்டு தேர்தல் ஆண்டு, இருபத்தாறு ஏப்ரல் மே மாதங்களில் தேர்தல். ஜனவரி மாதம் MGR பிறந்த நாள் வரும்போது அல்லது டிசம்பர் இருபத்தி நாலு MGR நினைவு நாள், ரெண்டில் ஏதாவது ஒன்றில் மோடியே MGR சமாதியில் வந்து நின்றாலும் நீங்கள் ஆச்சரியப்படாதீர்கள்.
MGR உக்கு ஆன்டி டிஎம்கே ஓட் பேங்க் இருக்குது அப்படின்னா கூட வந்து MGR
இல்லைங்க, ஒரு நிமிஷங்க, மன்னிக்கணும் நந்தகுமார்.
இருக்குன்னு சொல்லாதீங்க. MGR ஓட வாக்கு வங்கி என்பது அடிப்படையில், மறுபடியும் சொல்லுகிறேன், அடிப்படையில் ஆன்டி dmk, ஆன்டி கருணாநிதி. இன்னும் சொல்லப்போனால் பகுத்தறிவுக்கு பொருந்தாத அளவுக்கு ஆன்டி கருணாநிதி. அதாவது கருணாநிதி ஒரு தீய சக்தின்னு MGR ஆழமாக தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் பதிய வைத்து போயிருக்கிறார். அந்த லெகசியை யார் கையில் எடுக்கிறாங்களோ அவங்க தான் அதிமுகவுக்கு சொந்தம் கொண்டாட முடியும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எண்பத்தேழு டிசம்பர் MGR செத்து எண்பத்தெட்டு பூரா பன்னிரெண்டு மாதங்கள் ஜனாதிபதி ஆட்சியில் இருக்கும்போது ஜானகி அம்மா கட்டின பொண்டாட்டியை விட்டுட்டு ஜெயலலிதா பின்னால் அதிமுக அணி திரண்டது காரணம், அந்த ஓராண்டில் ஜானகி அம்மா கருணாநிதியோட மேடையிலெல்லாம் ஏறி வாழும் தமிழாக இருக்கிறார் கலைஞர்லாம் பேசினாங்க. ஒரு பாரம்பரியமான அதிமுக வாயில கலைஞர்ன்ற வார்த்தை சுட்டு போட்டாலும் வராது, கருணாநிதின்னு தான் வரும். இதே ஜெயலலிதா வந்து கருணாநிதி ஒரு தீய சக்தி, கருணாநிதி ஒரு தீய சக்தி, கருணாநிதி ஒரு தீய சக்தின்னு தொடர்ந்து பேசினாங்க. அதனால தான் அவங்களுக்கு ஓட்டு கிடச்சிது. இந்த சூட்சுமத்தை ஜானகி அம்மா புரிஞ்சுக்காததால தான் அவங்க தோற்று வெளியில் போனாங்க. ரெண்டாவது, இப்போ உதாரணம் சொல்கிறேன், இது வந்து முப்பத்தெட்டு வருஷத்துல நாற்பது வருஷத்துக்கு முன்னால் அந்த உதாரணம். இன்னைக்கு உதாரணத்தை நான் சொல்கிறேன். நேற்றைக்கு sasikala, ஜெயலலிதாவோட நெருங்கிய தோழி, தன்னை அதிமுக பொதுச் செயலாளர் என்று சொல்லிக் கொள்பவர், அவர் நேற்று ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். It's very interesting, யாரும் சரியாக அதை பார்க்கல. எதிர்கட்சியை எதிர்கட்சி எதிரி கட்சியாக இருந்தால்தான் தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியும். எதிர்கட்சி எதிரி கட்சியாக இருந்தால்தான் தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியும். அந்த சூட்சுமம் sasikala வுக்கும் புரியுது. கருணாநிதியை தீய சக்தி என்று சொல்லாவிட்டாலும் அந்த தோரணையில் இயங்கக்கூடியவர்களும் திமுகவை தீய சக்தியாக கருதி செயல்படுபவர்களும் தான் அதிமுக வாக்கு வங்கியை, MGR வாக்கு வங்கியை கபலீகரம் செய்ய முடியும். ஆகவே தயவு செய்து இதை மட்டும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
இப்போது MGR ஓட லெகசியை டேக் ஓவர் பண்ணணும், இல்லை அந்த ஓட்ஸை வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு இல்லை அவங்களுக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்களுமே வந்து ஆன்டி dmk பேசக்கூடிய ஆட்களாக தானே இருக்காங்க. Vijayakanth பேசும்போது அவர் ஆன்டி dmk பேசினார், Kamal பேசும்போது ஆன்டி dmk ல வந்தார், விஜய் ஆன்டி dmk ல தான் இருக்கார், இப்போ ஆப்வியஸாக மோடி ஆன்டி dmk தான். அப்படிங்கும் பொழுது அந்த ஷிஃப்ட் இவங்களுக்கு வந்துடும், இன்னைக்கு ஏடிஎம்கே வீக்காக இருக்கு அதனால அந்த ஷிஃப்ட் வந்து நமக்கு வந்துடும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களா?
ஓரளவுக்கு வர வாய்ப்பு இருக்குது, அதை அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் நீங்கள் சொன்ன கமலோ, அப்புறம் யாரை சொன்னீங்க, Vijayakanth, Vijay, இவங்கெல்லாம் ஆன்டி dmk பேசினாலும் அதிமுக ஆன்டி dmk பேசுகிற மாதிரி அதில் இருக்க வீரியம் இவங்க யார் பேசுறதுன்னு இருக்காது.
Vijayakanth, Vijay,
BJP பேசினா சுத்தமாக இருக்காது. ஏன்னா ஒரு பக்கம் கருணாநிதி நாணயத்தை வெளியிட்டுட்டு இன்னொரு பக்கம் நான் MGR உக்கு வாரிசுன்னா, கருணாநிதி நாணயத்தை வெளியிடக்கூடிய கருணாநிதி சமாதியில் போய் ஊர்வலம் போகிற யாருக்கும் MGR வா வாக்குகளை ஸ்வீகரிப்பதற்கான எந்த விதமான தகுதியும் அடிப்படையில் வரவே வராது. நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்த உள்நோக்கங்களும் இல்லாமல் நான் சொல்லுகிறேன். இந்த விஷயத்தை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அடிப்படையில் அதிமுக வாக்கு வங்கி என்பது, நான் மறுபடியும் சொல்லுகிறேன், கருணாநிதி ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி. சூரியன் கிழக்கில் உதிச்சு மேற்கில் மறையுதுன்னு சொன்ன சொ சொல்லாமல் சூரியன் மேற்கில் உதிச்சு கிழக்கில் மறையுதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பகுத்தறிவு பகலவர்கள் தான் அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள். வெளிப்படையாக சொல்கிறதுனா பகுத்தறிவுக்கு, அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், பகுத்தறிவுக்கு பொருந்தாத திமுக எதிர்ப்பு. BJP, நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் ஒரு பக்கம் கருணாநிதி நாணயத்தை வெளியிட்டு ஒரு பக்கம் கருணாநிதியை கட்டி பிடிச்சிக்கிட்டு தி க க ஸ்டாலினோட கை கோத்துக்கிட்டு, நீங்கள் இந்த பக்கம் வந்து முரசொலி செல்வம் இறந்தப்போ போய் ஓபிஎஸும் புகழேந்தியும் போய் அங்கே உட்காந்துருக்காங்க. சராசரி அதிமுக தொண்டன் தலைவன் எவனும் செய்ய மாட்டான், அது எடப்பாடி போல. முரசொலி மாறன் செத்ததுக்கு ஜெயலலிதா இரங்கல் கூட தெரிவிக்கல. இது அடிப்படை நாகரிகமற்ற அரசியல் நீங்கள் ஆர்கியூ பண்ணுங்க, அது வேற. ஆனால் அது அப்படி தான் இருக்குது. அதிமுகன்றது அப்படிப்பட்ட கட்சி தான். அந்த அதே மாதிரி முரசொலி மாறன் வீட்டில்
சொந்த பொண்ணு கல்யாணத்துக்கு கூட போகாத ஆட்கள்லாம் இருந்திருக்கிறாங்க.
இருந்திருக்காங்க. அதே மாதிரி முரசொலி செல்வம் மறைவுக்கு பிறகு அவங்க வீட்டில் போய் சிபி ராதாகிருஷ்ணனும் நயினார் நாகேந்திரனும் இரங்கல் தெரிவித்தாங்க. இந்த கதெல்லாம் அதிமுக நடக்காது, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் இவங்க யாராலையுமே, அது மோடியாக இருக்கட்டும் விஜயா இருக்கட்டும், யாராலையும் ஒருத்தராலையும் வந்து திமுக அதிமுக வாக்கு வங்கியை நீ வாங்க முடியாதுன்னா இவங்க திமுகவோட கரம் கோத்து விட்டார்கள். ஸ்டாலின் வீட்டில் போய் உக்காந்து முரசொலி செல்வம் மறைந்தப்ப அவர் டெத்தில் அங்கே துக்கம் விசாரிக்கிறார், பாடி இருக்கும்போதே ஓபிஎஸ். அன்னைக்கு அவருக்கு அதை முடிஞ்சு, அதுக்கு முன்னாலே முடிஞ்சு போச்சு. சோத்து பறக்க மாதிரி ஒட்டிக்கிட்டு இருந்த ஒன்று ரெண்டு ஓட்டும் காலி அன்னைக்கு. பரம்பரை அதிமுக காரன், பாரம்பரிய அதிமுக காரன் இந்த காரியத்தை ஒருபோதும் செய்ய மாட்டான். அதுதான் நேற்று sasikala சொன்னது, எதிர்கட்சி இல்லை, இது எதிரி கட்சி.
இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, MGR ஃபோட்டோவுக்கு நீங்கள் மாலை போடுறதோ இல்லை MGR புகழ் வணக்கம் பாடுறதோ MGR ஓட்டை உங்களுக்கு கிஃப்ட் பண்ணி கொடுத்துறாது. ஆன்டி dmk இருந்தாலும் இங்கே வந்து அவருக்கு கடவுள் நம்பிக்கை கொண்டவராக இருந்தாலும் அவர் வந்து மதத்தை வந்து அரசியலுக்குள்ளே கலக்கக்கூடாது அப்படிங்கிறத அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டாக சொன்னார். RSS க்கு எதிராக சட்டப்பேரவையிலே பேசியிருக்காரு. இங்கே மதத்தை வைத்து அரசியல் செய்வது நான் விரும்பலை அப்படின்னு பேசியிருக்காரு. எந்த சாதிக்கும் மதத்துக்கும் சார்பாக MGR இயங்கலை. ஆனால் அந்த ஒரு கம்யூனல் டோனில் இருக்கிற BJP MGR ஐ ஸ்வீகரிக்க முயற்சி செய்வது நடக்காது அப்படின்னு முன்னாள் எம்பி கேசிபி நேற்று ஒரு டிபேட்டில் சொல்கிறார். இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
நூறு சதவீதம் கரெக்ட், நூறு சதவீதம் கரெக்ட். கேசிபி சொல்வது நூறு சதவீதம் கரெக்ட். MGR மீது ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் ஒரு மதத்தை வைத்து சாதியை வைத்து அரசியல் செய்தவர் கிடையாது. அவருக்கு இறை நம்பிக்கையும் உண்டு. அவர் பெரியாரையும் ஏற்றுப்பார், மூகாம்பிகா கோவிலுக்கும் போவார். எந்த மதத்துக்கு எதிராகவும், குறிப்பாக BJP செய்து கொண்டிருக்கக்கூடிய கேவலமான இஸ்லாமிய வெறுப்பு, சிறுபான்மையின வெறுப்புக்கு அரசியலை ஒருபோதும் நினைத்து கூட பார்க்காதவர் MGR. அவர் சொன்னது போல சட்டமன்றத்திலே RSS க்கு எதிராக முழங்கியவர் MGR. ஆகவே MGR அவர்களை BJP சொந்தம் கொண்டாடுவது என்பது நகைப்புக்குரியது. ஒருபோதும் BJP இந்த முயற்சியில் வெற்றி பெற முடியாது. கேசிபி அவர்கள் சொன்னது நூறு விழுக்காடு சரி என்பதுதான் என்னுடைய கருத்து.
இன்னொன்று, ஒரு பக்கம் MGR க்கு இந்த பக்கம் வந்து லெகசியை எடுத்துக்கணும் அப்படின்னு BJP ட்ரை பண்ணும்போது, இன்னொரு பக்கம் அலையன்ஸ்க்கான பேச்சுவார்த்தையும் வந்து ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. அது டைரக்டாவோ இன்டைரக்டாவோ இல்லை குருமூர்த்தியோட ஸ்டேட்மெண்ட்ஸ் மூலமாகவோ சில விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. Thuglak ஆண்டு விழாவில் Gurumoorthy வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லும்போது அவரே வந்து கான்ட்ராடிக்டாக நிறைய விஷயங்கள் பேசுறார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் TTV சேர்த்துக்க சொன்னோம், சேர்த்துக்கல, அவர் ஸ்ட்ராங்கான லீடராக இல்லை, BJP சேர்ந்தா BJP க்கு செட்பேக், ஆனாலும் அலையன்ஸ் வேணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
தன்னை மிகப்பெரிய அறிவுஜீவியாக கருதி கொண்டு பேசுவதுதான் குருமூர்த்திக்கு எப்பொழுதுமே வழக்கம். துக்ளக் பத்திரிகைக்கு ஒரு பாரம்பரியம் உண்டு. cho ramaswamy மீது ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் ஒரு ஒரு சுயம்பு, ஒரு ஒரு மிகச்சிறந்த பொலிட்டிக்கல் அனலிஸ்ட். தன்னுடைய வாழ்க்கையின் கடைசி பத்து பன்னிரெண்டு ஆண்டுகளில் அவர் மிக மிக மோசமான அதிமுக நிலைப்பாட்டு, ஆதரவு நிலைப்பாடு கொண்டவராக மாறிப்போனார். அதை தவிர்த்து விட்டு பாரு பார்ப்பீர்கள் என்றால் அவர் ஒரு ஒரு கூர்த்த மதிகொண்ட அரசியல் விமர்சகர். அவருடைய பகுத்தாய்வும் தன்மை, அந்த திறமையெல்லாம் குருமூர்த்திக்கு சுட்டு போட்டாலும் வராது. குருமூர்த்தியோட பேச்சிலேயே சுய முரண்பாடுகள் நிறையா இருக்குது. இன்னொன்று, Gurumoorthy வெளிப்படையாக தன்னுடைய சாதி திமிரை, செருக்கை காட்டக்கூடிய ஒரு நபர். அவர் என்ன சொல்றாரு இந்த ஆண்டு துக்ளக் ஆண்டு விழால, அதிமுக மோசமான நிலைமையில இருக்குது, அதிமுகவோட BJP க்கு சேர்ந்தா நல்லதில்லை, ஆனால் வேற வழியில் சேர்ந்துக்கணும், ஏதோ இவங்க போடுற பிச்சை மாதிரி அவர் சொல்றார். அதிமுக உதவி இல்லைன்னா பாஜகவால் ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட ஜெயிக்க முடியாதுன்றதுதான் உண்மை. மத்தியில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை க வைத்துக்கொண்டு அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ போன்றவற்றை வைத்துக்கொண்டு அதிமுகவை பாஜக வளைக்க பார்த்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அதிமுகவின் முக்கியஸ்தர்களே விரைவில் அமலாக்கத்துறையோட ரேடாரில் வருவார்கள் என்று தான் எதிர்பார்க்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் டூ ஜி வழக்கு கேஸில் சிபிஐயை வைத்து எப்படி திமுகவை காங்கிரஸ் தன் காலடியில் உட்கார வைத்ததோ அதே நிலைமை அதிமுகவுக்கு இந்த முறை நிகழ்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக பிரகாசம். ஆகவே குருமூர்த்தியோட ஸ்பீச்சை வந்து நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கலாம். BJP டெஸ்பரேட்டாக இருக்குது, அவங்க எப்படியாவது அதிமுக வழி கொண்டு வரணும்னு. அதைத்தான் அதைத்தான் குருமூர்த்தியோட பேச்சில் நம்ம எடுத்துக்கணும். இன்னொன்று, Gurumoorthy ஒன்றும் பாஜகவுடைய மொத்த அரசியலுக்குமான சூத்திரதாரியோ ராஜகுருவோ கிடையாது. அப்படியெல்லாம் அவர் தன்னை பிரகடனப்படுத்திக் கொள்வார். நீங்கள் பெரிய அளவில் குருமூர்த்தியோட ஸ்பீச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேணாம். சில பிராட் பேராமீட்டர்ஸை அதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். அதை தாண்டி தமிழ்நாட்டில் இப்போ நடக்கக்கூடிய சில சம்பவங்களை பார்த்தீங்கன்னாலே அதிமுகவை அடிப்பணிய வைப்பதற்கான வேலையில் பாஜக மெல்ல மெல்ல ஆனால் உறுதியாக நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்களே உணர்ந்து கொள்ளலாம்.
இந்த எல்லாரும் அதிமுக பாஜக அந்த விஷயத்துல பேசும்போது BJP வந்து ஏடிஎம்கே ஆம்டூஸ் பண்ணுது அப்படிங்கிறத அந்த ரைட்ஸை வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வைத்தியலிங்கத்துடைய சொத்துக்களை வந்து அட்டாச் பண்ண வரைக்குமான விஷயங்களை பேசுகிறாங்க. எனக்கு ரெண்டு விஷயங்கள் கேள்வி இருக்குது. BJP க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே Gurumoorthy ஸ்டேட்மெண்ட்டும் சரி, அது அதிமுக தரப்புலேருந்தும் ஒத்துக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் TTV அலையன்ஸுக்கு வரேன்னாரு, நான் கூட நிற்கல, என் கட்சிக்கு நீங்கள் சீட்டு கொடுத்தா கூட போதும், இல்லைன்னா நான் ஆதரவு தரேன், தேர்தல் எங்கள் கட்சி போட்டியிடலை, என்கிட்ட இருந்தவங்களுக்கு ஒரு எம்எல்ஏவாக்கா இருந்தவங்களுக்கு வாரியம் கொடுத்தா கூட போதும் அப்படிங்கிற வரைக்கும் வந்தார். எடப்பாடி விட்டுட்டாரு அப்படின்னு Amitsha பேச்சுவார்த்தை நடத்தி கூட Amitsha பேச்சையும் மீறி எம் எடப்பாடி விடாப்படியாக இருந்தார் அப்படிங்கிறது அவங்க சொல்கிற ஸ்டேட்மெண்ட். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஃபுல் மெஜாரிட்டியில் இருந்த BJP இங்கே எக்ஸிஸ்டிங் அலையன்ஸை கண்டினியூ பண்ணி கவர்மெண்ட்டை கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிற BJP அன்னைக்கு பண்ணாத ஆர்ம் ட்விஸ்ட்டை இன்னைக்கு பண்ண வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அது பண்ணுவாங்களா?
இல்லை, அந்த தகவல் உண்மை. என்னை பொறுத்தவரையில் Gurumoorthy சொல்லக்கூடிய TTV விஷயத்தில் அவர் சொல்லக்கூடிய தகவல் உண்மை.
இல்லை அதை வந்து கேசிபியுமே வந்து அக்னாலேஜ் பண்ணுறாரு.
ஆமாம், அது உண்மை. ஃபேக்சுவலி Gurumoorthy அது உண்மை சொன்னதில், அது அந்த விஷயத்தில் Gurumoorthy சொல்கிறது கரெக்ட்.
இன்னைக்கு நிர்ப இருக்கான்னு நீங்கள் கே நல்ல கேள்வி. இருபத்தொன்னை விட இருபத்தாறில் BJP க்கு நிர்பந்தம் அதிகமாக இருக்குது. இருபத்தாறில் திமுக கவர்மெண்ட் மறுபடியும் வந்ததுன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அது தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய பாதிப்பு, அது வேறு விஷயம். BJP க்கும் அது பெரிய பாதிப்பு. நம்ம சொல்கிறது இருபத்தாறில் ஆட்சி மாற்றம் வேண்டும் என்பது நம்ம சொல்லக்கூடிய கோணம் வேறு, அவர்கள் சொல்லக்கூடிய கோணம் என்பது வேறு. அவங்கள பொறுத்தவரைக்கும் இருபத்தாறில் BJP க்கு தமிழ்நாட்டில் இரண்டாவது முறையாக Dmk கவர்மெண்ட் வருகிறது என்றால் BJP யை பொறுத்தவரையில் அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. ஏன்னா இருபத்தொம்போது அவங்க எய்ம் பண்ணும்போது இங்கே ஒரு க திமுக அவங்களுக்கு செகண்ட் டேர்ம் கிடைக்கிறது, அவங்களோட ஃபோர்த்து டேர்முக்கு மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்கும்னு அவங்க நினைப்பாங்க. ஆகவே எப்பாடுபட்டால் அதை தடுக்க அவர்கள் பார்ப்பார்கள். இருபத்தி ஆறில் திமுக இரண்டாவது முறையாக வருவதை தடுப்பதற்கு BJP எந்த எல்லைக்கும் செல்லும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் நல்லா. இருபத்தி ஒன்றில் விட்டுட்டாங்க, இருபத்தாறில் ஏன் ஏன் வந்து அதை பெருசாக எடுத்துப்பாங்க? அதை விட இதில் பெரிய பாத்தியதை இருக்கான்னு நீங்கள் கேட்குறீங்க. இருக்குது. இருபத்தொன்னில் வந்ததை விட இருபத்தாறில் இவங்க இன்னொரு முறை second term second term that is simple மெஜாரிட்டியில் டிஎம்கேக்கு சிம்பிள் மெஜாரிட்டியில் செகண்ட் டேர்ம் இருபத்தாறில் வந்ததுன்னா கூட்டணியெல்லாம் இல்லாமல் அது வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அது BJP க்கு மிகப்பெரிய ஒரு அடி, தேசிய அளவில் விழுந்த அடியாக இருக்கும். அதனால் அவங்க அதை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த சென்ஸ் அதை தடுப்பதற்கு அவர்கள் எந்த எல்லைக்கும் போவார்கள். அதனால தான் வந்து அவங்க இந்த முறை வந்து அதை டெஸ்பரேட்டாக இருபத்தொன்னில் எடப்பாடியை விட்ட மாதிரி இருபத்தொன்னில் TTV யை நீ சேர்த்துக்கோ, பத்து சீட்டு அதிமுக சிம்பல்லே அவன் நிற்பான், ஸோ that கொறடா உத்தரவு கட்டுப்படுவான், உன் கண்ட்ரோலில் தான் இருப்பான்னும் போது அதை ஏற்றுக்க மறுத்தார் எடப்பாடி. சரி, அன்னைக்கு இருந்திருந்தனா இன்னைக்கு நிலைமை வேறங்க. இன்னைக்கு கூட்டணி அரசு வந்திருக்கும், திமுக தான், பட் கூட்டணியாக அரசு வந்திருக்கும், திமுகவுக்கு ஒரு கடிவாளம் போட்ட மாதிரி இருந்திருக்கும். இன்னைக்கு அதை கோட்டை விட்டுட்டு நிற்கிறது எடப்பாடியோட பிடிவாதம். அந்த இடத்துல Gurumoorthy சொல்றது கரெக்டு. அப்போ விட்டாங்க, இப்ப ஏன் பிடிப்பாங்கன்னா அப்ப விட்டதால தான் சொல்றேன் நான், இப்ப விட மாட்டாங்க.
இப்போது டிஎம்கேவை வந்து கண்ட்ரோல் பண்ண வேண்டியது BJP க்கு மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா டுவெண்ட்டி நைனில் வந்து அது வந்து ஒரு பெரிய செட்பேக்காக இருக்கும்.
எஸ்,
டுவெண்ட்டி நைன் தான் BJP யோட டார்கெட்டாக இருக்குது. காங்கிரஸ் அங்கே கூட்டணியில் இருக்கனால பெரிய விஷயமா இருக்குது. Dmk பவருங்கிறத விட காங்கிரஸ்க்கான பவர், அவங்களுக்கான அந்த ஆக்சிஜன் Dmk தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதை கட் ஆஃப் பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கு ஏடிஎம்கே இவ்வளோ ஸ்ப்ளிட்டாக இருக்குது, அவங்களோட ஓட் பேங்க் சரிஞ்சிருக்கு, இந்த அலையன்ஸை ஃபார்ம் பண்ணி இவ்வளோ பிரச்சனை பண்ணுறதுக்கு இங்கே நடத்துகிற ரைட்ஸ் அண்ட் ஆர்ம் ட்விஸ்டிங்கை அப்படியே ஷிஃப்ட் பண்ணி BJP பக்கம் Dmk பக்கம் திருப்புனா இன்னும் பெட்டராகவே அவங்க பர்ஃபார்ம் பண்ண முடியும்.
இல்லை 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 நீங்கள் தப்பாக பேசுறீங்க. அது செய்ய வேண்டிய நேரத்தில் பண்ணுவாங்க. நீங்கள் இன்னைக்கு வந்து முதல் டார்கெட் அவங்களுக்கு ஏடிஎம்கே. ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு BJP புரிந்து கொண்ட ஒரு விஷயம், ரெண்டு திராவிட கழகங்களை ஒன்றை ஒழிக்கிறது மூலம் தான் நம்ம இங்கே வளர முடியும். டிஎம்கேவை ஒழிப்பது அவ்வளோ சுலபம் அல்ல. ஏடிஎம்கே ஜெயலலிதாவுக்கு பிறகு ரட்டர்ஷிப், அது வந்து நங்குரம் இல்லாத மாலுமி இல்லாத கப்பலாக இருக்குது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக அரித்து நம்மளால் சாப்பிட முடியும்னு அவங்க நம்புகிறாங்க. அதை நோக்கி தான் அவங்க காயை நகர்த்துறாங்க. திமுக கதை வேற. அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அந்த Dmk பக்கம் இந்த கவனத்தை பூரா அங்கே செலுத்தலாமே, அங்கேயும் செலுத்துவாங்க. நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அந்த கவனமும் அங்கே செலுத்தப்படும். கதிரானந்த விஷயம் என்னன்றது உங்களுக்கு தெரியும். நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இருபத்தி ரெண்டாந்தேதி அவர் அப்பியர் ஆகணும். அப்பியர் ஆகலைன்னா என்ன நடக்குன்றது கதிரானந்துக்கும் தெரியும், துரைமுருகனுக்கும் தெரியும்.
ஆன்டிசிபேட்டரி பெயில் கேட்டு இல்லை ஹைகோர்ட்டுக்கோ சுப்ரீம் கோர்ட்டுக்கோ போனால் என்ன நடக்குன்றதும் அவங்களுக்கு தெரியும். அதனால் அவள என்ன நடக்கும் தெரியும்.
அப்பியர் ஆனாலும் என்ன நடக்கும், ஆகாட்டி என்ன நடக்கணும்.
தப்பிச்செல்லாம் ஒன்றும் எவனும் போக முடியாது. உப்பை தின்னவன் தண்ணி குடிப்பான். அதனால் திமுக பக்கம் கவனத்தை திருப்பலாமேன்றீங்க. கவனம் ஆல்ரெடி திரும்பி இருக்கிறது, இன்னும் அதிகமாக திரும்பும். தமிழ்நாட்டை சூறையாடியவர்கள் நிச்சயமாக சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள். BJP க்கு அதுக்கான நோக்கம் வேற, அவர்கள் ஒன்றும் உத்தமர்கள் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் BJP யோட நோக்கம் எதுவாக இருந்தாலும் தமிழ்நாட்டை சூறையாடியவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டால் அது மக்களுக்கு கிடைக்கக்கூடிய நீதி தான். அதனால திமுக பக்கம் இந்த கவனத்தை திருப்பலாம்னு ஆல்ரெடி திருப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அதை விட அவங்களுக்கு வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டார்கெட் ஏடிஎம்கே. இது பாருங்க, பிரியாரிட்டி வந்து எப்பயுமே Amitsha மோடிக்கு ரொம்ப தெளிவாக இருக்கும். முதல்ல யார் அடிக்கணும், ரெண்டாவது யார் அடிக்கணும். இன்றைக்கு ஃபர்ஸ்ட் டார்கெட் ஏடிஎம்கே. அதோட அர்த்தம் Dmk ரேடாரில் இல்லைன்னு கிடையாது, Dmk ஒரு ரேடாரில் தான் இருக்குது. இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல்களுக்குள் ரெண்டு திராவிட கட்சிகளையும் அதிமுக திமுக ரெண்டு பேரையும் எந்த அளவுக்கு சிதைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பாஜக சிதைக்கும். அது நடப்பது தமிழ்நாட்டுக்கு நல்லது என்று தான் நான் நினைக்கிறேன்.
ஏடிஎம்கே தான் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் டார்கெட் அப்படின்னா இன்னைக்கு எடப்பாடியை சுற்றி தான் வந்து ரெய்டு இருந்துகிட்டு இருக்கு. சேலம் இளங்கோவனாக இருக்கட்டும், இல்லை ராமலிங்கமாக இருக்கட்டும், ஏகப்பட்ட ஆட்கள் வந்து எடப்பாடி ரேடாரில் இருக்கக்கூடிய, எடப்பாடிக்கு க்ளோஸ் சர்க்கிளில் இருக்கக்கூடிய ஆட்கள் மேலே ரெய்ட்ஸ் போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் ஓபிஎஸ் க்ளோஸ் சர்க்கிளில் இருக்க வைத்தியலிங்கம் போய் பக்கம் வந்து ரெய்டு போச்சு, அப்போ வந்து ஃப்ரீஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதுவும் வந்து ஜெயலலிதா பீரியடில் அவர் அமைச்சராக இருக்கும் பொழுது நடந்த கேஸுக்கு இப்போது ரெய்டு நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இது ஏடிஎம்கேவை இன்னொரு பக்கம் வீக்கன் பண்ணுறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸும் இருக்குல்ல. ரெய்டு நடந்துக்கிட்டு இருக்கு, அவங்கள அக்கௌண்ட்ஸ் வந்து ஃப்ரீஸ் பண்ணுறாங்க, இல்லை ப்ராப்பர்ட்டிஸை வந்து அட்டாச் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அது ஏடிஎம்கேக்கு ஒரு நெகட்டிவ் விஷயமா இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குல்ல.
நிச்சயமா ஏடிஎம்கே எவ்வளோ தூரம் சிதைக்க முடியுமோ சிதைச்சு தான் தம் பக்கம் வச்சுப்பாங்க. ஏடிஎம்கே இமேஜை இன்டாக்டாக வச்சுட்டு அது ஒன்றும் பெருசாக பாதிக்காது.
அது எலக்ட்ரல்
நீங்கள் திமுக வேணுமா வேணாமான்னு போகும்போது திமுக எதிராக எவன் நிற்கிறானோ அவன் ஜாதகத்தை பார்த்தெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க. அன்னைக்கு திமுக எதிராக அவன் நிற்கிறான், அவ்வளோதான். இருபத்தாறு எலெக்ஷனில் திமுக எதிராக ஒரு வலுவான கூட்டணி வேணும். அது அண்ணா திமுக கையில் இருந்ததுன்னா சிதைக்கப்பட்ட அண்ணா திமுகவே இருக்கட்டும், அது ஓட்டு விழும். ஓட்டு விழுந்து ஆட்சி மாற்றம் வந்துடுச்சுன்னா அதுக்கு பிறகு திமுக எதிரான தாக்குதல்கள் ஒரு பக்கமும், அண்ணா திமுக உள்ளேருந்தே ஊடுருவி அழிக்கக்கூடிய தாக்குதல் இன்னொரு பக்கமும் சைமல்டேனியஸாக நடக்கும். அதிமுகவை பலவீனப்படுத்தி தான் கூட வச்சுக்கிறது மூலமாக வாக்கு வங்கி பாதிக்காதான் நீங்கள் கேட்குறீங்க. பாதித்தாலும் பாதிக்கட்டும், பெரிய அளவில் ஒன்றும் அது பாதிக்காது. எலெக்ஷன் டைம்னு வரும்போது ஓட்டு விழுந்துடும், அதுக்கு பிறகு தான் மற்ற சிக்கல். அதில் தெளிவாக தான் இருக்குது BJP.
இதில் Gurumoorthy யோட அந்த last statement, B J P A D M K alliance வேணும், either with Edappadi or without Edappadi அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறார். TTV யும் அதே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது BJP க்கு செட்பேக் தானாலும் பரவாயில்ல, வித் ஆர் வித்தவுட் எடப்பாடி நாங்கள் வந்து அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம் ஏடிஎம்கே கூட அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க. இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ஸை வச்சு ஹண்ட்ரட் சீட்ஸ் ஏடிஎம்கே, BJP க்கு நைன்டி சீட்ஸ் என்டிஏ அலையன்ஸுக்கு அப்படிங்கிற கணக்கு வரைக்கும் பேசக்கூடிய ஆட்கள்லாம் பார்க்க முடியுது. பட் ஓபிஎஸ் தூக்கி போட்ட மாதிரி எடப்பாடி அவ்வளோ அசால்ட்டாக தூக்கி போட்டுட்டு பார்ட்டியை கண்ட்ரோலில் எடுத்துட முடியுமா இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷனில்?
முடியாது, அது முடியாது. எடப்பாடியை வழிக்கு கொண்டு வருவார்கள். ஒரு வழிக்கு முடி வரவில்லை என்றால் ஒரு பெரிய க கலகத்தை BJP அதிமுகக்குள் ஏற்படுத்த முயற்சிக்கும் அமலாக்கத்துறையை வைத்து. மொள்ள மொள்ள காயை நகர்த்துறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வைத்திலிங்கம் நூறு கோடி இப்போ டார்கெட்டு முடிச்சது. அவர் இத்தனைக்கும் இப்போ ஓபிஎஸ் கூட இல்லை, அவர் இபிஎஸ் கூட வந்து இபிஎஸ் சேர்த்துக்க மாட்டேன்ட்டார். நான் திருச திருசங்கு சொர்க்கமாக அவர் நிற்கிறார். அதே மாதிரி வந்து எடப்பாடிக்கு வேண்டியப்பட்ட நபர்கள் மேலெல்லாம் ரெய்ட்ஸ் போயிட்டுருக்கு. ரெய்ட்ஸ் போனாலும் எடப்பாடி இது வரைக்கும் தொடலை, அடுத்தடுத்து நகரும் அது.
ரைட்ஸ் போகுது, அந்த ரைடு யார் மேலே போகுதோ அந்த சம்மந்தப்பட்ட நபருடைய கல்லூரிக்கு ஆளுநர் ஃபங்க்ஷனுக்கு போகிறார்.
அப்போ இதை நீங்களே புரிஞ்சுக்கோங்க, உங்கள் தகவல்லையே பதில் இருக்குது. ரெய்டு போகிற இடத்துக்கு ஆளுநர் போகிறாருன்னா கேரட் அண்ட் ஸ்டிக் பாலிசி. குதிரை ஓட மறுக்குதுன்னா கேரட்டையும் கொடுப்போம், தடியாலையும் அடிப்பான். கேரட் அண்ட் ஸ்டிக் பாலிசினாங்க. ஒரு பக்கம் ரெய்டு, இன்னொரு பக்கம் கவர்னர் போகிறது. ஒழுங்காக இரு, இல்லைன்னா அடுத்தடுத்து நடவடிக்கை வரும். ஆகவே எடப்பாடியை வழிக்கு கொண்டு வர பாஜக முயற்சிக்கும். எடப்பாடி வழிக்கு வரவில்லை என்றால் என்ன வேணால் நடக்கலாம். என்ன வேணால் நடக்கலாம்னா ஓபிஎஸ் தூக்கி போட்ட அளவுக்கு போடாட்டியும் ஓரளவுக்கு இன்றைய அதிமுகவில் சிதைவை ஏற்படுத்தக்கூடிய காரியங்களை செய்ய முடியும். இரண்டாம் கட்ட தலைவர்களை நோக்கி அமலாக்கத்துறை பாய்கிறது என்றால், உள்ளுக்குள்ள எடப்பாடி மீதான அழுத்தம் அதிகரிக்கிறது என்றால் அவர் எத்தனை நாட்களுக்கு தாக்கு பிடிப்பார்?
இந்த
அவரோட பிரச்சனை Annamalai மட்டும்தானாங்க. ஏங்க BJP கொள்கைகளுக்காகவோ இந்துத்துவாக்காகவோ மோடி தலைமையை எதிர்த்தோ Amitshaவோட அராஜகத்தை எதிர்த்தோ எதுக்காகவுமே அவர் BJP எதிர்க்கலைங்க, இப்போ வரைக்கும் எதிர்க்கலைங்க.
இப்போ வரைக்கும் எதிர்க்கல.
Annamalai ன்ற தனிப்பட்ட ஒரு நபர் தன்னை இழிவுபடுத்தி விட்டார், தன்னை அவமரியாதை செய்து விட்டார்ன்ற ஒரு காரணத்துக்கு தான் எடப்பாடி எதிர்க்கிறார். அப்போ அதை அதை சரி பண்ணிட்டா அமலா அண்ணா Annamalai யை மாத்திடுறாங்க.
இல்லை, அதை மாத்துறாங்கனால இந்த சீட் ஷேரிங் கால்குலேஷன் சொல்கிறாங்கல்ல, அதே
அதுல சிக்கல் வரும், அதுல சிக்கல் வரும்.
அதை ஏடிஎம்கேவே அக்செப்ட் பண்ணி செகண்ட் கேடர் லீடர்ஸ் கூட வந்து நைன்டி சீட்ஸை வந்து என்டிஏ அலையன்ஸ் கொடுக்கறதுக்கு அக்செப்ட் பண்ண மாட்டாங்களா?
ஆனால் நைன்டி சீட்ஸ் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. பட் நான் அது கொஞ்சம் குறைவாக ஒரு ஃபார்ட்டி சீட்ஸோ ஃபிஃப்டி சாரி சிக்ஸ்டி சீட்ஸோ செவன்ட்டி சீட்ஸோ கொடுக்குற அளவுக்குலாம் வரலாம். இது பாருங்க, அலைன்ஸ் வந்துடுச்சுன்னா இருபத்தொன்னுல வாய்க்கரிசி போட்டால் மாதிரி இருபது சீட்டு BJP க்கெல்லாம் Admk போட முடியாது. Admk BJP யோட வரலாறை பார்த்தீங்கன்னா it extricate is pound of flesh. சிவசேனாக்கு என்ன நடந்ததோ அது அதிமுகவுக்கு நடக்கும்.
சொல்லப்போனால் இப்போது டுவெண்ட்டி ஃபோரில் வந்து ஷிண்டேக்கு நடந்தது நடக்கலாம்.
அதுதாங்க சிவசேனாக்கு நடந்தது. பால் தாக்கரேக்கு பிறகு அண்ணா சிவசேனாக்கு நடப்பது ஜெயலலிதாக்கு பிறகு அதிமுகவுக்கு நடந்தே தீரும்.
என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பா பார்க்கலாம். இதுவரை எங்களோட இருந்த கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி நன்றி.